அனைவருக்கும் வணக்கம். இது அரையாண்டு பொதுத் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற அறிவியல் வினாத்தாள். இதில் உள்ள ஒன் மார்க்லாம் பார்த்துங்க. இதில் ஒரு குதிரை திறன் என்பது புக்கு உள்ளேருந்து கேட்டிருக்கிறாங்க, எழுநூற்றி நாற்பத்தாறு வாட். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே புக் பேக் கொஸ்டின் தான் வந்திருக்கு. இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா டேஷ் ஹார்மோன் கால தூதுவர்கள் என்று அழைக்கப்படுகிறது, மெலட்டோனின். புக்கு உள்ளேருந்து கேட்டிருக்கிறாங்க. அடுத்து இது எல்லாமே புக் பேக் கொஸ்டின் தான், பன்னெண்டு வரைக்கும். ரெண்டு கேள்வி மட்டும் புக்கு உள்ளேருந்து கேட்டிருக்கிறாங்க, மற்ற எல்லாமே புக் பேக் தான். அடுத்து டூ மார்க் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெசன்லேருந்து நிலைமம் என்பது யாது, வகைகள் அவை, முக்கியமான ஒரு கொஸ்டின். அடுத்து பொறுத்துக ஆறாம் பாடத்துக்கு கேட்டிருக்கிறாங்க. அடுத்து துரு என்பது என்ன, எட்டாம் பாடத்துலேருந்து இந்த ரெண்டு சமன்பாடுமே கேட்டிருக்கிறாங்க. துரு சமன்பாடும் கேட்டிருக்கிறாங்க, ஒளிச்சேர்க்கையின் சமன்பாடும் கேட்டிருக்கிறாங்க, பார்த்துங்க. கன அளவு சதவீதம் வரையறு ஒன்பதாம் பாடத்துலேருந்து கேட்டிருக்கிறாங்க. பதிமூணாம் பாடத்துலேருந்து முயலின் பல்வாய்ப்பாடு சிஎன்எஸ் விரிவாக்கம் தருக, இது ரெண்டும் டூ மார்க் கொஸ்டினில் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கடுத்து போல்டிங் என்றால் என்ன, பதினாறாம் பாடம். அப்புறம் மனிதனுடைய விந்து செல் வரைஞ்சி பாகத்தை குறிக்க சொல்லியிருக்காங்க, பதினேழாம் பாடம். மண்ணரிப்புக்கான காரணிகள் இருபத்தி ரெண்டாம் பாடம். அடுத்து அந்த கணக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலாம் பாடத்துலேருந்து கேட்டுக்கிறாங்க. மின்தடையை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. We equal to IR இந்த ஃபார்முலா போட்டு கண்டுபிடிக்கும். அதுக்கடுத்து நாலு மார்க் கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா பாயில் விதி மூணாம் பாடத்துலேருந்து, அப்புறம் இயல்பு வாயு நல்லியல்பு வாயு வேறுபடுத்துக, அது மூணாம் பாடத்துலேருந்து வந்திருக்கு. அடுத்து சரியா தவறா, நில அதிரும்போது உருவாகும் மலைகள் குற்றொலி சரி, ஒளியானது திடதிர வாயு மற்றும் வெற்றிடத்தில் பரவும் வரும், வெற்றிடத்தில் பரவாது தவறு. அடுத்து ஆறாம் பாடத்துலேருந்து ஒரு டூ மார்க் கேட்டிருக்கிறாங்க. அடுத்து எட்டாம் பாடம் மற்றும் பதினொன்றாம் பாடத்துலேருந்து சோப்பு டிடர்ஜென்ட் நாலு மார்க் கொஸ்டினில் வரும், முக்கியமான ஒரு கேள்வி. அடுத்து இருபத்தாறாவது கொஸ்டின் வந்து பதினோராம் பாடத்துலேருந்து கேட்டிருக்கிறாங்க. அடுத்து இருபத்தேழாம் பாடத்துலேருந்து வேறுபடுத்துக, காற்றுலா சுவாசம் காற்றில்லா சுவாசம், இது அடிக்கடி கேட்கக்கூடிய முக்கியமான ஒரு கேள்வி. அதுக்கடுத்து ரத்தத்தின் பணிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அதுக்கடுத்து சூழின் படம் அறிந்து பாகங்களை குறிக்கவும் பதினேழாம் பாடத்துலேருந்து கேட்டுக்கிறாங்க. அதுக்கடுத்து இருபத்தாறாம் பாடத்துலேருந்து ரெண்டு கேள்வி ஃபோர் மார்க்கில் கேட்டுக்கிறாங்க. அது மாதிரி இருபத்தி ரெண்டாம் பாடத்துலேருந்து இந்த மைனிங் தயாரிப்பு முக்கியமான ஒரு கேள்வி. அது மாதிரி மின்னணு கழிவுகள் என்றால் என்ன, அது முக்கியமான ஒரு கேள்வி. அடுத்து பிஹெச் கணக்கு பத்தாம் பாடத்துலேருந்து பிஹெச் கணக்கு கேட்டுக்கிறாங்க. செவன் மார்க் கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெசன்லேருந்து விசையின் சமன்பாட்டை நியூட்டன் இரண்டாம் விதி மூலம் தருவி, அதுக்கு அஞ்சு மார்க்கு. ஒளியின் பண்புகள் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. அடுத்து ஆல்ஃபா பீட்டா காமா கதிர்களின் பண்புகள் ஆறு மார்க் ஆறாம் பாடத்துலேருந்து கேட்டுக்கிறாங்க. அது கூட கதிரியக்கத்தை தூண்டக்கூடிய இரண்டு தனிமங்களின் பெயர்கள், யுரேனியம் அதை எழுதணும், அதுக்கு ரெண்டு மார்க்கு. அடுத்து நவீன அணுக்கொள்கையின் கோட்பாடுகளை எழுதுக, அதுக்கு அஞ்சு மார்க் ஏழாம் பாடத்துலேருந்து. அது கூட வேறுபட்ட ஈரணு மூலக்கூறுகளுக்கு ரெண்டு எடுத்துக்காட்டு கொடுக்கும், அதுக்கு ரெண்டு மார்க்கு. அன்றாட வாழ்வில் பிஹெச் எவ்வளோ முக்கிய பங்கு வகிக்கிறது பத்தாம் பாடத்துலேருந்து கேட்டுக்கிறாங்க. அடுத்து மீள்வினை மீளாவினை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அதுக்கப்புறம் நியூரானின் அமைப்பு பதினஞ்சாம் பாடத்துலேருந்து, இது கூட மூணையும் சேர்த்து பார்த்துங்க. அடுத்து ஜிப்ரலின் வாழ்வியல் விளைவுகள் பதினாறாம் பாடத்துலேருந்து, அயல் மகரந்த சேர்க்கையின் நன்மைகள் பதினேழாம் பாடத்துலேருந்து கேட்டுக்கிறாங்க. இது போன்ற வினாத்தாளை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.